எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. T twenty உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில தென்னாப்பிரிக்க அணியை ஏழு ரன்கள் வித்தியாசத்துல இந்திய அணி அபாரமா வெற்றி பெற்று ரெண்டாவது முறையா சாம்பியன் பட்டத்தை வென்று சாதனை படைச்சிருக்காங்க. இதன் மூலமா பதினோரு ஆண்டு கால ஐசிசி கோப்பை ஏக்கத்தை இந்திய அணி முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில சவுத் ஆப்பிரிக்கா அணியை ஏழு ரன்கள் வித்தியாசத்துல வீழ்த்தி இந்திய அணி அபாரமான ஒரு வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த போட்டியில முதல்ல பேட்டிங் ஆன இந்திய அணி இருபது ஓவர்கள்ல ஏழு விக்கெட் இழப்புக்கு நூத்தி எழுபத்தி ஆறு ரன்களை சேர்த்தாங்க. அதுக்கப்புறமா களமிறங்கின தென்னாப்பிரிக்க அணி இருபது ஓவர்கள்ல எட்டு விக்கெட் இழப்புக்கு நூத்தி அறுபத்தி ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை சந்திச்சிருக்காங்க. கடைசி ஓவர்ல சவுத் ஆப்பிரிக்கா அணியின் வெற்றிக்கு பதினாறு ரன்கள் தேவைப்பட்டப்போ ஹர்திக் பாண்டியா எட்டு ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து மில்லர் அண்ட் ரபாடா இவங்க ரெண்டு பேர்த்தோட விக்கெட்டையும் வீழ்த்தி அசத்தியிருந்தாரு. இந்த போட்டி அப்போ அஞ்சாவது பால்ல ரபாடா விக்கெட்டை வீழ்த்தும் போதே பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் ஆர்ப்பரித்து கொண்டாட்டத்துல ஈடுபட்டாரு. ராகுல் டிராவிட் விளையாடின காலத்துல கூட இவ்வளோ எமோஷனா வெளியில காட்டினதே இல்ல. அதுக்கப்புறமா கடைசி பால்ல இந்திய அணி வெற்றி உறுதியான நிலையில கேப்டன் ரோஹித் சர்மா தரையில படுத்துக்கிட்டு கையால குத்தி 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 ஆர்ப்பரித்து கொண்டாடினாரு. இன்னொரு பக்கம் விராட் கோலி ஓடி வந்து ஹர்திக் பாண்டியாவை கட்டிப்பிடிச்சு கண்ணீர் விட்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினாரு. அது மட்டும் இல்லாம விராட் கோலி வீடியோ கால்ல போன் பண்ணி அவங்க ஃபேமிலி கூடயும் பயங்கர எமோஷனலா ஷேர் பண்ணாரு. பயங்கரமா விளையாண்டுட்டும் இருந்தாரு. இன்னொரு பக்கம் எமோஷனலான ஹர்திக் பாண்டியா வெளிப்படையாவே கண்ணீர் விட்டு கொண்டாட்டத்துல ஈடுபட்டாரு. ரொம்ப நேரம் அழுதாரு. அதுக்கப்புறமா பும்ரா தன்னோட மனைவியான சஞ்சனா கணேசனை கட்டி அணைத்து நீண்ட நேரம் எமோஷனலா கொண்டாடினாரு. இன்னொரு பக்கம் ரோஹித் சர்மா தனியா வானத்தை பார்த்து கண்ணீர் சிந்தினாரு. அது மட்டும் இல்லாம ரோஹித் சர்மா தன்னோட குழந்தைய தன்னோட தோள் மேல சுமந்துட்டு கிரவுண்டை சுத்தி வந்து ஒவ்வொரு காட்சியா பார்க்கும்போது ரசிகர்களும் பயங்கர எமோஷனலா கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபைனலா இந்தியா வின் பண்ணியிருக்காங்க. இதப்ப உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, நீங்க எவ்வளவு எமோஷனலா இருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல நம்ம கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.